தமிழகம் இன்று பெரிதாக பேசிக்கொண்டிருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இந்த மீத்தேன் திட்டமாகும். ஹைட்ரொ கார்பன் என்று சொல்லக்கூடிய மீத்தேன் திட்டம் தஞ்சை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் எடுப்பதற்காக மத்திய அரசு அதற்கான ஒப்புதலையும் லைசன்ஸையும் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வழங்கியிருக்கிறது. இந்த தனியார் நிறுவனமானது ஹரியானா மற்றும் குல்காம் என்ற பகுதியை சேர்ந்த நிறுவனமாக இருக்கிறது. இந்த நிறுவனம் எடுக்கும் இந்த மீத்தேன் திட்டத்துக்கு சிபிஎம் என்று பெயர் அழைக்கப்பட்டிருக்கிறது. சிபிஎம் என்றால் கோல் பெட் மீத்தேன் என்ற திட்டமாக இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஹைட்ராலிக் முறையின் மூலமாக இந்த மீத்தேன் திட்டம் நிறைவேற்றப்படுகிறது. இதற்கான உரிமத்தை நம்முடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் ஜூலை இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து ஜிஇஇசிஎல் என்ற நிறுவனத்திற்கு சிபிஎம் ஃபோர் டைப் லைசன்ஸ் என்ற லைசன்ஸை, உரிமத்தை இவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த உரிமமானது மீத்தேன் மற்றும் கோல் எடுப்பதற்கான உரிமமாக இது பார்க்கப்படுகிறது. இதை வழங்கியது Ministry of Petroleum Natural Gas என்ற இந்திய அரசாங்கத்தினுடைய பிரிவு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய பிரிவு இதை வழங்கியிருக்கிறது இவர்களுக்கு. அது மட்டுமன்று, நம்முடைய தமிழகமும் தமிழக அரசும் கூட இந்த நிறுவனத்திற்கு ஒரு உரிமத்தை வழங்கியிருக்கிறது. அந்த உரிமமானது பெட்ரோல் எக்ஸ்ப்ளோரேஷன் பிஇஎல் என்ற லைசன்ஸை இவர்கள் வழங்கியிருக்கிறார். அந்த அப்படியான ஒரு உரிமத்தை இவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அந்த உரிமமானது தஞ்சையிலே அல்லது தஞ்சை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களிலே அறுநூத்தி அறுபத்தி ஏழு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு இந்த திட்டத்தை பயன்படுத்துவதற்கு உண்டான உரிமத்தை நம்முடைய தமிழக அரசும் இவர்களுக்கு வழங்கியிருக்கிறது. மற்றும் இந்த நிறுவனம் இவருடைய முதல் திட்டமாக ஐம்பது கோடிக்கு மேலான ஆழ்துளை கிணறுகளை இந்த பகுதியிலே குறைந்தது ஐநூறு அடி துவங்கி ஆயிரத்தி ஐநூறு அடி வரை இவர்கள் ஆழ்துளை கிணறுகளை ஏற்படுத்துவதுதான் இவருடைய முதல் திட்டமாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து இந்த திட்டத்தை அவர்கள் செயல்படுத்துவதன் வாயிலாக அநேக விளைவுகளை நம் தமிழகம் அல்லது தஞ்சை டெல்டா மாவட்டங்கள் எதிர்நோக்கக்கூடும். இந்த திட்டத்தின் வாயிலாக தஞ்சை விவசாயம் தமிழகத்துக்கு அல்லது இந்தியாவுக்கு அதிகமாக அரிசி அல்லது நெல் விளைவை கொடுக்கிற ஒரு பகுதி, இந்த பகுதி முழுமையாக அழிக்கப்பட்டு பாலைவனமாக மாற்றக்கூடும் என்று பரவலாக ஆராய்ச்சியாளர்கள், நிபுணர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய விரிவாக்கத்தை நாம் இந்த தொகுப்பிலே பார்க்க முடியும். நான் தொடர்ந்து இந்த தொகுப்பை உங்களுக்கு விவரித்து சொல்லுகிறேன்.
மற்றும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு செப்டம்பர் மாதம் Union Minister of Environment Forest இந்த அரசு அங்கீகாரத்தின் மூலமாகவும் இவர்களுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்கள் இந்த மீத்தேன் திட்டத்துக்கு. இதனால் விவசாயம் முற்றிலுமாக அழிக்கப்படும். விவசாயிகள் இதனால் தற்போது தமிழகத்திலே எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். விளைவுகள்: நிலத்தடி நீர் முழுமையாக இல்லாமல் போய்விடும் மற்றும் ஒருவேளை மீதம் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் உப்பு தண்ணீராக, உவர் தண்ணீராக மாறிப்போகும். நச்சு கலந்த தண்ணீராக இது மாறிப்போகும். அது மட்டுமல்ல, நிலத்தின் மேற்பரப்பில் எந்த விதமான ஈர தன்மையும் இல்லாமல் போய்விடும். இது பெரிய அளவு இயற்கை சீற்றத்தை உண்டு பண்ண வாய்ப்பு உள்ளது என்று அறிவியல் அறிஞர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். காரணம், நிலத்தடி நீர் முழுமையாக உறிஞ்சப்படுகிறது. கணக்கிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பனிரெண்டிலிருந்து பதினைந்து கலன் தண்ணீர்கள் உறிஞ்சப்படும். ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் இந்த ஒவ்வொரு கிணறுகளுக்கும் ஒரு நாளைக்கு எண்பத்தி ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சி அதிக அழுத்தத்தினால் இவர்கள் அந்த கிணற்றினுள் செலுத்துவார்கள். அப்படி செலுத்தி அந்த தண்ணீர்கள் மறுபடியும் உறிஞ்சி வெளியிலே வீசப்படும். அதனால் நச்சு கலந்த தண்ணீர் நிலத்தின் மேற்பரப்பிலே வந்து அமையும். அப்படினால் சுற்றுப்புறம் மாசுபடுதல் அதிகமாகும். ஏனென்று சொன்னால் அதிக அழுத்தத்தோடு இவர்கள் இந்த கெமிக்கலையும் தண்ணீரையும் மண் மற்றும் அநேக பொருட்களை ஆழ்துளை கிணறுகளில் செலுத்துவதனால் லிட், யுரேனியம், மெர்க்குரி என்று சொல்லக்கூடிய இவைகள் அதனோடு சேர்ந்து செலுத்தப்படுகிறது. இவைகள் கேன்சர் விளைவிக்கக்கூடியவைகள், அதாவது கார்சினோஜன் என்று அழைக்கப்படுகிற வேதிப்பொருளாக காணப்படுகிறது. ஆகையால் அநேக உடல் வியாதிகளை இந்த கெமிக்கல் நமக்கு உருவாக்கும் என்று திட்டவட்டமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இன்று குளோபல் வார்மிங் என்று சொல்லுகிறதான உலக வெப்பமயமாதல் என்ற ஒரு நிகழ்வு இன்று நம் நாட்டிலே உலகிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மீத்தேன் திட்டத்தின் வழியாக இன்றும் இன்னும் அதிகமாக, அதாவது நம்முடைய காற்றிலே கார்பன் டை ஆக்சைடு கலந்திருக்கிறது. அதனோடு இந்த மீத்தேன் என்று சொல்லும் பொழுது இந்த மீத்தேன் அதை விட இருபத்தோரு மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த மீத்தேன் எடுப்பதினாலும் இந்த மீத்தேன் இந்த ப்ராசஸின் படியாக இவர்கள் வெளியே கொட்டப்படுகிறதால இந்த மீத்தேனுடைய வாயு கசிந்து அந்த வாயுவினாலே நம்முடைய சுற்றுப்புறம் நான்கிலிருந்து ஒன்பது மடங்கு அதிகமாக இந்த குளோபல் வார்மிங் என்ற சூழல் வெப்பமயமாதல் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறதை பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, லட்சக்கணக்கான தண்ணீர், லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீரை இவர்கள் வெளியேற்றுகிறார்கள். அவைகள் நச்சு கலந்த தண்ணீராய் இருப்பது மட்டுமன்று, அவைகள் நம்முடைய நகரங்களிலே அல்லது நம்முடைய பகுதியில் இருக்கிற ஆறுகள், குட்டைகள், ஏரிகள், கடலிலே கலக்கும். இவைகள் கலப்பதினால் முழுவதும் நாம் வாழ்கிற பகுதி நாசமடைந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும். இப்படி வெளியிலே கொட்டப்படுகிறதான இந்த நச்சு பொருட்களினால் நமக்கு அநேக பாதிப்புகள் உண்டு. அது மட்டுமன்று, இந்த மீத்தேன் எடுப்பதினால் அதில் உற்பத்தியாகிற மீத்தேன் குழாய்கள் வழியாக செலுத்தப்படுகிறது, குழாய்கள் வழியாக எடுத்து செல்லப்படுகிறது, உறிஞ்சப்படுகிறது. இப்படி உறிஞ்சுகிற செலுத்தப்படுகிற இந்த மீத்தேன் கண்டிப்பாக கசிவு ஏற்படுகிறது என்று சொல்லி அநேகர் சொல்லுவதை கேட்க முடியும். இப்படி கசிவு ஏற்படுவதனால் இன்று நாம் பெரிதாக பாதிக்கப்படுகிற இந்த குளோபல் வார்மிங் என்று சொல்கிறதான உலக வெப்பமயமாதல் இன்றைக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த மீத்தேன் கசிவால் இன்னும் அதிகமாக இந்த குளோபல் வார்மிங் நம்முடைய பகுதிகளிலே நாம் வாழ்கிற இந்த சுற்றுப்புறத்திலே அதிகமாக பரவுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏனென்று சொன்னால் கார்பன் டை ஆக்சைடு காற்றிலே இருக்கிறது. இந்த கார்பன் டை ஆக்சைடு விட இந்த மீத்தேனானது இருபத்தோரு மடங்கு சக்தி வாய்ந்ததாக காணப்படுகிறது. அப்படி மீத்தேன் காற்றிலே கசிந்து நம்முடைய வாழுகிற இந்த வாயு மண்டல பகுதியிலே சுற்றுச்சூழலிலே கலக்கும் என்று சொன்னால் இப்போது இருக்கிற குளோபல் வார்மிங் வெப்பமயமாதலை விட நான்கிலிருந்து ஒன்பது மடங்கு அதிகமாக இது இருக்கும் என்று சொல்லி கணக்கிடப்படுகிறது. அது மட்டுமன்றி லட்சக்கணக்கான தண்ணீர்களை இவர்கள் உறிஞ்சி நச்சு கலந்த தண்ணீரை இவர்கள் வெளியே கொட்டி அவைகள் சில பல இடங்களில் சேமித்து வைக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி பல ஆறுகளிலே குட்டைகளிலே இவைகள் கலந்து விட்டு விடுவார்கள் மற்றும் கடலிலே இவை கலந்து விடும். ஆகையால் நாம் வாழ்கிற அத்தனை சுற்றமும் அத்தனை பகுதியும் முழுமையாக அது பாலைவனமாக அல்லது ஒரு தீவாக காட்சியளிக்கும். மரம் மட்டும் மனிதர்கள் வாழ ஏற்ற இடமாக இல்லாமல் அவை மாறிப்போகும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அது மட்டுமல்ல, இங்கு தண்ணீரின் அளவு குறைந்து வெற்றிடம் ஏற்படும். இந்த பூமியின் அடியிலே இவர்கள் துளையிட்டு அதிலே இவர்கள் மீத்தேனை எடுக்கும் பொழுது அந்த மீத்தேன் எடுத்து அங்கிருந்து தண்ணீரெல்லாம் உறிஞ்சப்பட்டு அங்கே வெற்றிடம் உருவாக்கப்படுகிறது. அந்த வெற்றிடத்திலே இந்த மீத்தேன் வாயுவானது சேர்ந்து அது நகர்ந்து எல்லா இடங்களுக்கும் பரவ வாய்ப்புண்டு. குறிப்பாக பல நாடுகளுக்கும் அவர்கள் கடந்து சென்று போய்விட முடியும் என்று சொல்லி பார்க்க முடியும். இந்த கிணறுகளின் வாயிலாக மீத்தேன் ஆரம்பத்தில் ஆறு சதவீதம் கசியும். ஆரம்ப காலத்தில் இந்த மீத்தேன் எடுக்கும் பொழுது ஆறு சதவீதம் கசியும் என்று கணக்கிடப்படுகிறது. இதுவரையிலும் இந்த புள்ளிவிவரம் அதை சொல்லுகிறது. இது தொடர்ந்து பதினைந்து வருடங்களுக்கு இப்படியான கசிவுகள் இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வரை இந்த கசிவுகள் நகர்ந்து போய் சேரும் என்று சொல்லி பார்க்க முடியும். இப்படி கசியும் என்று சொன்னால் வாயு மண்டலம், நாம் வாழுகிற சுற்றுப்புறம் முழுமையாக மாசு அடைந்து முழுமையாக மனிதன் வசிப்பதற்கு முடியாத ஒரு சூழல், மரம் செடி கொடியில் வளர்வதற்கு ஏற்ற சூழலாய் இல்லாமல் அது முழுமையாக மாற்றப்படும் என்று சொல்லி பார்க்க முடியும். அது மட்டுமின்றி இந்த கிணறுகள் எல்லாம் இரண்டு அல்லது ஐந்து வருடங்கள் தான் இதனுடைய வாழ்நாள் என்று சொல்லி பார்க்க முடியும். இந்த கிணறுகள் இரண்டு அல்லது ஐந்து வருடங்கள் தான் பயனுள்ளதாக இருக்கும். பின்னாக இவர்கள் முழுமையாக கைவிடப்பட்டு ஒதுங்கி புதிய கிணறுகளை அவர்கள் நோண்டி சென்று கொண்டு போய் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்கள் துளையிட்டு இந்த ப்ராசஸ் செய்த கிணறுகள் அல்லது இந்த மீத்தேன் எடுத்த பகுதியிலே சிசிடிவி கேமரா மற்றும் இவர்களுக்கென்று தனியான பாதைகள், இவர்களுக்கு தனியான சிக்னல் அமைக்கும் கருவிகள் எல்லாம் வைத்து இது ஒரு தனி ஒரு நகரமாக அல்லது தனி ஒரு பகுதியாக இது மெயின்டைன் செய்யப்படும். அப்படி செய்வதனால் மனிதர்கள் இங்கு ஒருவேளை அநேகர் இங்கு வீடுகளை நிலங்களை வைத்திருப்பார் என்று சொன்னால் அவைகளுக்கு தக்க விலையோ அல்லது விவசாயமோ செய்யவோ இல்லை வாழ்வதற்கு ஏற்ற இடமாகவோ அது இருக்காது. எந்த விதமான இந்த நிலங்களோ வீடுகளோ விற்பதற்கோ அல்லது பண்டமாரி மாற்றம் விலை போவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. ஒருவேளை ஒரு குறிப்பை சொல்லி நான் முடிக்கிறேன். உலகிலே வருடா வருடம் நான்கரை லட்சம் மக்கள் இத்திட்டத்தினால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகையால் இத்திட்டம் நம்முடைய நாட்டுக்கு மிகவும் கேடு விளைவிக்குள்ளது, கேடு விளைவிக்கக்கூடியது. ஆகையால் தான் நம்முடைய விவசாயிகள், தஞ்சை டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எதிர்க்கிறார்கள். நாமும் சேர்ந்து கை கொடுத்து இதற்கு ஆதரவு தெரிவிப்போம். அரசு இதை பரிசீலனை செய்து சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்வோம்.